Our heart must be always constant on the aspect of heaven.
With the help of His blood, through His blood only we cleanse ourselves. All our sins will be washed away.
Yeah.
If we sin and if we go into His presence, He won't be able to see us.
Some of their names were known and some were unknown, and they played a vital role in the plan of God, operating in the shadows.
Praise the Lord. நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப அன்போட வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்கள நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இதற்காக தேவனை துதிக்கிறேன். அது மாத்திரமல்ல, நீங்க கேட்கறது மாத்திரமல்ல, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், இன்னும் மற்ற நிறைய பேருக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை, அந்த ஆழமான காரியங்களை இந்த கடைசி நாட்கள்ல நாம எப்படி நடந்துக்கிறனோ, கர்த்தர் நம்மை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்றதை நீங்க ஷேர் பண்றதன் மூலமாக நீங்க ஒரு பெரிய ஊழியத்தை செய்றீங்க அப்படிங்கிறத தான் நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்ப நாம மாத்திரம் கேட்கறது இல்ல, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தெரிந்த எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணி உதவி செய்யலாம். சரி, இந்த நாள்ல இந்த நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நம்ம என்ன எடுத்து தியானிக்க போறோம், அதுல இருந்து என்ன நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொன்னா, 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 8ல இருந்து 23 வசனங்கள். இதுலதான் இந்த நாள்ல நம்ம பார்க்க போறது அடங்கியிருக்கு. யாரை பத்தி நம்ம இந்த நாள்ல எடுத்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொன்னா, எலிசா தீர்க்கதரிசியை பத்தியும் அவருடைய வேலைக்காரன், இவங்க 2 பேரும் பார்த்த ஒரு தரிசனத்தை தான் இந்த நாள்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து தியானிக்க போகிறோம். சரி, எல்லாரும் 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 8ல இருந்து 23 அந்த வசனத்தை நீங்க எடுத்துக்கங்க. அதனுடைய முழு காரியத்தையும் நீங்க வாசித்து பார்க்கலாம். நான் அதை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ நான் உங்களுக்காக நான் சொல்றேன். சீரிய ராஜா, சீரிய தேசம் இருக்குல்ல, அந்த சீரிய ராஜா இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அவர் என்ன பண்ணுவார்னா, ரகசியமாக பிளான் பண்ணி அதை செயல்படுத்தணும். அந்த ராஜா எந்த பக்கம் வர்றாங்க அந்த இடத்துல பதிவிடை வைத்து அவரை பிடித்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அவர் பிளான் பண்ணுவார், யாருக்குமே தெரியாம ரொம்ப ரகசியமாக. ஆனா ஒவ்வொரு தடவையும் அப்படி சீரிய ராஜா பிளான் பண்ணும் பொழுதெல்லாம் எலிசா தீர்க்கதரிசி அதை இஸ்ரவேல் ராஜாவுக்கு அறிவித்து, எங்கெங்கெல்லாம் பதிவிடை வைத்திருக்கிறாங்களோ அங்க நீங்க போயிடாதீங்க, உங்களை பிடிக்கிறதுக்கு சீரிய ராணுவம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. அப்படி தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை கேட்டு ராஜா அந்த இடங்களுக்கு போகாம என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, பல தருணங்கள்ல பல நாட்கள் தன்னை பாதுகாத்து கொண்டார். இது சீரிய தேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பமாக இருந்துச்சு. நம்ம ரகசியமாக யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ற இந்த ஸ்ட்ராட்டஜிஸை யாரு போய் இஸ்ரவேல் ராஜாக்கு அறிவிக்கிறது? அப்ப நம்மகிட்ட இருந்து யாரோ ஒரு உளவாளி தான், ஒரு ஸ்பை தான் கண்டிப்பாக இஸ்ரவேல் தேசத்துக்கு போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தேசத்துல எல்லாம் கேட்க ஆரம்பிச்சார். யார் அந்த உளவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய ட்ரை பண்ணி தேடுறத பார்க்கிறோம். அப்ப அந்த அவருக்கு கீழே அந்த வேலைக்காரர்ல ஒரு மனிதன் சொல்றாரு, சீரிய ராஜாட்ட சொல்றாரு, ராஜா அந்த உங்க காரியங்களை வெளிப்படுத்துறது நாங்க இல்ல, நீங்க பள்ளி அறையில பேசுறத கூட, பள்ளி அறை அப்படின்னு சொன்னா பெட்ரூம், நீங்க யாருக்குமே தெரியாம தனிப்பட்ட ஒரு இடத்துல நீங்க பேசுற வார்த்தைகளை கூட எலிசா அப்படிங்கிற தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ராஜாக்கு எல்லாத்தையும் அறிவித்துருவாரு. ஏன்னா அவர் ஒரு தேவ மனிதர், அவர் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்கிறோம். அப்ப எலிசா தீர்க்கதரிசி அப்படின்னு சொன்னாலே சீரிய ராஜாக்கு ரொம்ப ஒரு கோபமும் ஒரு பயமும் இருந்துச்சு. ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியல, இஸ்ரவேல் தேசத்தை பிடிக்கவே முடியல. ஏன்னா எல்லாத்தையும் இவர் வெளிப்படுத்துறாரு. அதனால இவங்க என்ன செய்யறாரு, அப்ப தோத்தான் அப்படிங்கிற இடத்துல எலிசா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே சீரிய ராஜா என்ன செய்யணும், தன்னுடைய முழு இராணுவத்தையும் அந்த இடத்துல அனுப்பி எலிசாவை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறதை பார்க்கிறோம். அந்த இடத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனை பிடிக்கிறதுக்கு தன்னுடைய பலத்த இராணுவத்தையும் குதிரைகளையும் ரதங்களையும் கூட அனுப்பி போய் பிடிச்சிட்டு வந்துருங்க எலிசாவை அப்படின்னு சொல்லி அனுப்புறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, காலையிலேயே ராக்காலத்தை அந்த இடத்துல கடந்து வந்து அந்த பட்டணத்தை சுற்றிலுமாக, அந்த தோத்தான் அப்படிங்கிற இடத்துல தானே எலிசா இருக்கிறாரு, அந்த இடத்தை சுற்றிலுமாக அந்த இராணுவம், சீரிய இராணுவம் வளைந்து கொண்டது. அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெளியே வரட்டும் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க காத்திருக்கிறாங்க. இப்போ எலிசாவினுடைய கூடாரத்துக்குள்ள நைட்டு தூங்கி காலையில அதிகாலையில என்ன செய்யறாருன்னா, எலிசாவோட வேலைக்காரன் எழுந்து வெளியில வர்றாரு. வெளியே வந்து பாக்குறாரு, பயந்துட்டாரு. பார்த்ததும் என்ன பாக்குறாரு அப்படின்னு சொன்னா, சீரிய தேசத்தோட இராணுவம் அந்த மலை முழுவதுமாக தன் இருக்கிற அந்த கூடாரத்தை சுற்றிலுமாக வளைந்து கொண்டு தங்களை பிடிக்கிறதுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்த உடனே அவர் பயந்து ரொம்ப பதறி கொண்டு ஓடி வந்து எலிசா தீர்க்கதரிசியை நோக்கி இந்த மாதிரி நடந்துடுச்சுன்னு சொல்லி அவர் பதறுகிற சம்பவத்தை அந்த இடத்துல பார்க்கிறோம். அப்ப அதுதான் ரொம்ப ஹைலைட்டான பாயிண்ட். என்ன அப்படின்னு சொன்னா, 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், அதுல நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, எலிசா தீர்க்கதரிசி தன்னுடைய வேலைக்காரன்ட்ட சொல்றாரு, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி தன்னுடைய வேலைக்காரனுடைய கண்கள் திறக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறத பார்க்கிறோம். அப்ப அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் வேலைக்காரனுடைய கண்களை திறக்கிறாரு. அப்பதான் அந்த மகிமையான காரியத்தை அவர் என்ன செய்றாரு, வேலைக்காரன் பார்க்கிறார். அப்ப அந்த கண்களை திறந்த போது என்ன பார்க்கிறாரு தெரியுமா? எலிசாவை சுற்றிலுமாக அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை முழுவதுமாக நிரம்பி இருக்கிறத அந்த வேலைக்காரனுடைய கண்கள் அப்பதான் பாக்குது.
அந்த கண்கள் திறக்கப்பட்ட போதுதான் அந்த மகிமையான காட்சியை பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப எலிசாவோட சர்வன்ட் எவ்வளோ நேரம் பயந்து கொண்டிருந்தார்ல, இந்த மகிமையான காட்சியை பார்த்ததும் தான் எலிசா ஏன் இவ்வளோ தைரியமா இருக்கிறாரு அப்படிங்கிறதே அவருக்கு புரியுது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிதான் பல தருணங்கள்ல நம்மளுடைய சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நம்ம பயந்து திகைத்து நம்ம அப்படியே நடுங்கி போயிடும். என்னை சுற்றி இவ்வளோ பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கே, அடுத்து நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நம்முடைய நேக்கட் ஐஸ் இருக்குல்ல, அதை வச்சு பார்த்து சூழ்நிலைகளை பார்த்ததும் அப்படியே திகைத்து போயிடும். எலிசாவோட சர்வெண்ட்டும் அப்படிதான் பயந்து போயிருந்தார். அப்ப எப்போ அவருடைய கண்கள் திறக்கப்பட்டு பார்த்ததோ அப்பதான் தன்னை சுற்றிலுமாக மகிமையான தேவ சேனை கூட இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறத பார்க்கிறோம். அப்ப எலிசாவினுடைய வேலைக்காரனால பார்க்க முடியாத மகிமையான காரியத்தை, மகிமையான காட்சி இருக்குல்ல, அதை எலிசா ஆல்ரெடி பார்த்திருந்தார். அதனாலதான் சேனையே தனக்கு விரோதமா வந்தாலும், இஸ்ரவேல் இராணுவம், ராஜா யாரு வந்தாலும் எனக்கு எந்த பயமும் இல்லை, ஏன்னா சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறாரு, அவர்களோடு இருக்கிறவரை பார்க்கிலும் என்னோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றதை பார்க்கிறோம். அவரை சுற்றிலுமாக அக்கினி ரதம், தேவனுடைய சேனை, அவருடைய பிரசன்னம், அவருடைய பாதுகாப்பு தன்னை சுற்றிலுமாக நிறைந்திருக்கிறத எலிசா ஆல்ரெடி பார்த்திருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை மாத்திரம் நம்ம பார்க்கிற பொழுது எப்படி எலிசா வேலைக்காரனுக்கு இருந்ததோ அதே போல பயம் மட்டும்தான் நமக்கு வரும். அப்ப நம்முடைய விசுவாச கண்களை கொண்டு, தீர்க்க தரிசன கண்களை கொண்டு நம்ம உற்று நோக்குகிற பொழுதுதான் எந்த பிரச்சனைகளையுமே தீர்க்க தரிசன பார்வையில நம்ம உற்று நோக்குகிற பொழுதுதான் நாம தனியாக இல்லை, நம்மை சுற்றிலுமாக தேவ மகிமை, தேவ பிரசன்னம் கூடவே இருக்குது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். மனிதர்கள் செய்வதை அல்ல, தேவன் செய்வதை பார்க்கும் கண்கள் தான் தீர்க்க தரிசன கண்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப எலிசாவினுடைய தைரியம் இங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவர் கண்கள் திறக்கப்பட்டு அந்த மகிமையான காட்சியை பார்த்ததுனாலதான் அந்த தைரியமும் விசுவாசமும் அவருக்குள்ளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதற்கப்புறமாக எலிசா என்ன செய்யறாருன்னா, ரெண்டு விதத்துல ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். முதலாவது தன்னுடைய வேலைக்காரனுக்காக அவர் ஜெபிக்கிறாரு. அப்ப கர்த்தர் வேலைக்காரனுடைய கண்களை திறக்கிறாரு. திறந்த போது அப்ப மகிமையான காட்சியை அவர் பார்க்கிறத பார்க்கிறோம். அதே போல சீரிய இராணுவம் இவரை பிடிச்சு நெருக்கி வருகிற பொழுதும் எலிசா தீர்க்க தரிசனமாக என்ன செய்யறாரு, ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த இடத்துல சீரிய இராணுவத்தை அவருடைய கண்களுக்கு நீங்க அடைத்து போடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபித்த உடனே கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அந்த ஜனங்கள் எல்லாம் எலிசா கிட்டேயே தான் வந்து வழி கேட்கிறாங்க. நாங்க எங்க போனோம், நான் தீர்க்கதரிசி பிடிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு இவர் தான் எலிசா அப்படின்னு தெரியல. ஏன்னா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு அவருடைய கண்களுக்கு கண் மயக்கத்தை ஏற்படுத்தி இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு தீர்க்க தரிசனமாக நம்ம ஜெபிக்கிற பொழுது கண்களை திறக்கவும் முடியும், கண்களை அடைத்து நம்ம சுற்றிலும் சேனைகள் வந்தாலும் சாத்தானின் கிரிகள் வந்தாலும் அதை திசை திருப்பி விரட்டவும் முடியும் அப்படிங்கிற வல்லமை தீர்க்கதரிசிகளுக்கே கர்த்தர் கொடுத்திருக்கிற அபிஷேகம் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள முடியுது. அப்ப இந்த இடத்துல எலிசாவினுடைய தைரியம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவரு தீர்க்க தரிசன கண்கள் திறக்கப்பட்டு பார்த்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய சூழ்நிலைகள்ல நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம தான் பயம் வருது. அப்ப ஏன் கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் இருந்தாலும் ஒரு ரெண்டே ரெண்டு ஒரு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது பயம் நிறைந்த நேரங்கள்ல நம்முடைய சூழ்நிலைகள்ல நம்முடைய வாழ்க்கையில நம்ம பயம் நிறைந்த சிச்சுவேஷன்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிற பொழுதெல்லாம் நமக்குள்ளாக இருக்கிற விசுவாசத்தை பலப்படுத்துறதுக்கும் நம்மை தைரியப்படுத்துறதுக்கும் தான் நம்முடைய கண்களை திறக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 16, 17 அதை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல சொல்றாரு, நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம், அதனால நீ பயப்படாத அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அவருடைய கண்கள் திறக்கப்பட்டிருந்ததுனாலதான் அந்த விசுவாசம் பலப்படுத்தப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னா சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், எவ்வளவு விதமான பிரச்சனைகள் நம்மளை சுற்றி நெருக்கி கொண்டிருந்தாலும் ஒரு தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தை அப்படியே மூடிக்கொள்ளும் அப்படிங்கிறது தான் எலிசாவுடைய சம்பவத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகிற முடியுது. அவரை பிடிக்கிறதற்கு ஒரு சேனையே வந்தாலும் அவர் ரொம்ப அமைதியா ரொம்ப தைரியமாக விசுவாசத்தோடு இருந்தார். இது எதனால அப்படின்னு சொன்னா அவர் கண்கள் திறக்கப்பட்டதுனாலதான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்முடைய கண்களும் திறக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம எதற்குமே பயப்பட வேண்டிய தேவையில்லை, விசுவாசம் தட்டி எழுப்பப்படும் அப்படிங்கிறத தான் கற்றுக்கொள்கிறோம். ரெண்டாவது, தேவன் நம்முடைய கண்களை ஏன் திறக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சந்திக்க போகிற யுத்தத்துக்கு நம்மை ஆயத்தப்படுத்த, நம்ம தயார்படுத்துறதுக்காக தான் நம்முடைய கண்களை திறக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல எலிசாவுக்கு அகேன்ஸ்டா சீரிய இராணுவம் வந்துச்சு. ஆனா இந்த கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு விரோதமாக எந்த படை நம்மளுக்கு அகேன்ஸ்டா வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதை நம்ம அடிக்கடி வாசிச்சிருக்கிறோம். இந்த காரியத்தை நீங்க எடுத்து வாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா, நாம சந்திக்கிற அந்த வார், அந்த போர் அப்படிங்கிறது, அந்த யுத்தம் பிசிக்கல் யுத்தம் இல்ல, ஆவிக்குரிய யுத்தத்தை தான் ஆவிக்குரியவர்களான நீங்களும் நானும் இந்த கடைசி காலத்துல நம்ம சந்திக்க போறோம். அப்ப இந்த யுத்தத்தை நம்ம சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்ப நம்முடைய எதிராளியான சாத்தான் எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளிலும் நிறைந்திருக்கிறத பார்க்கிறோம். அவன் விட்டு வைத்திருக்கிற இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். கல்வித்துறைகளா இருக்கலாம், நம்ம தினந்தோறும் போற அலுவலகங்களா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், சபைகளா இருக்கலாம், மீடியா துறைகளா இருக்கலாம். இப்படி எல்லா இடத்துலையும் சாத்தான் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டு வருகிறத பார்க்கிறோம். எல்லா இடத்துலையும் சாத்தான் நிறைந்திருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இதுல என்ன ஒரு தந்திரம் தெரியுமா இருக்குது? எதிராளியாகிய சாத்தான் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிற பொழுது இவன் தான் எதிரி அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்றது தான் ஒரு மிகப்பெரிய காரியம். சரியான எதிரியை ஐடென்டிஃபை பண்ணாதான் நம்மளால யுத்தம் பண்ண முடியும். இந்த இடத்துல தான் சாத்தான் என்ன செய்யறான், சரியான எதிரியை ஐடென்டிஃபை பண்ணிட்டா அவனோட நம்ம யுத்தம் செய்து ஜெயித்துருவோம், தேவ பிள்ளைகள் ஜெயித்துருவோம் அப்படின்றதுனால ஐடென்டிஃபிகேஷன்ல தப்பு பண்ண வச்சிடறான். அப்ப நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டாதான் எதிரி எந்த இடத்துல மறைந்திருக்கிறான், யார் எதிரி அப்படிங்கிற கரெக்டான ஒரு ஐடென்டிஃபிகேஷனை நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். தவறான யுத்தத்தை நம்ம செய்திடக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம கண்கள் திறக்கப்பட்டவர்களாக இருக்கணும். நம்ம சரியா ஐடென்டிஃபை பண்ணி சரியான எதிரியை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி யுத்தம் பண்ணுகிற பொழுது நிச்சயமாக ஜெயம் கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த கடைசி நாட்கள்ல தீர்க்க தரிசன சந்ததியான ஒவ்வொருத்தருடைய கண்களையும் கர்த்தர் திறக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, தீர்க்க தரிசன இந்த கடைசி நாட்கள்ல இந்த தீர்க்க தரிசன சந்ததிக்கு சந்திக்க போகிற கடைசி கால போர்கள்லாம் என்ன, கண்களுக்கு தெரியாத, அதாவது அன்சீன் பேட்டில்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நிறைய காரியங்கள் இருக்கு. ஒரு 3 முக்கியமான காரியங்கள். ஒரு அன்சீன் பேட்டில்ஸ் நம்மளால கண்களுக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பாக அதை நம்ம சந்தித்தே ஆகணும் அப்படிங்கிற போர்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது பேட்டில் ஃபார் ஐடென்டிட்டி, அதாவது நான் யாரு அப்படிங்கிற ஒரு அடையாளத்திற்கான ஒரு யுத்தத்தை நம்ம சந்திக்க வேண்டியதா இருக்குது. அப்ப நான் யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரியணும் அப்படின்னு சொன்னா 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நாம எப்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், நம்மை கர்த்தர் எப்படி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்ப நாம் யார் அப்படிங்கிற அந்த ஐடென்டிட்டியை சாத்தான் மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போராடி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்த்தருக்குள்ளாக நம்ம எல்லாருமே விசேஷமானவர்கள். நம்முடைய அழைப்பு, நம்முடைய நோக்கம், இது எல்லாத்தையும் நம்ம உணர முடியாதபடிக்கு நம்ம எந்த அளவுக்கு விசேஷமானவர்கள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளக்கூடாதபடிக்கு தான் சாத்தான் யுத்தம் செய்கிறான், போராடுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எப்படிலாம் போராடுறான் அப்படின்னு சொன்னா, நம்முடைய மனதுல கன்ஃபியூஷன்ஸை, குழப்பங்களை கொண்டு வர்றது மூலமாக, பிறரோட நம்மளை கம்பேர் பண்ணி காட்டி நம்ம ரொம்ப லோ அப்படின்னு சொல்லி நமக்குள்ளாக ஃபீல் பண்ண வைக்கிறது மூலமாக, அது மாத்திரமல்ல எல்லாத்தோடையுமே என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தோடையும் காம்ப்ரமைஸ் பண்ணி போறது அப்படிங்கிறது தேவ பிள்ளைகளுக்கு அது சரியான காரியம் இல்லை. அப்ப காம்ப்ரமைஸ் பண்ணி போறதன் மூலமா இப்படி பல காரியங்கள் மூலமாக நம்மையே நம்ம இழக்கும்படிக்காக போராடுகிறான் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். அப்ப தேவன் நம் கண்களை திறக்கும் போதுதான் நம்ம யாரு அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நமக்கு தெரியும். நம்ம யார் அப்படின்னு சொன்னா நம்ம தேவ பிள்ளைகளாகவும் பரலோகத்தின் சுதந்திரவாளிகளாகவும் இருக்கிறோம். அப்ப பரலோகத்திற்கு சுதந்திரவாளிகள் அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லான விசேஷமானவர்கள்னு பாருங்களேன். அதை நம்ம உணரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இப்படிப்பட்ட போராட்டங்களை கொண்டு வந்து நம்மளோட ஐடென்டிட்டியை லாஸ் பண்ண வைக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க வாசிச்சு பார்த்தா, நாம தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும், யோசிச்சு பாருங்களேன், கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்க பேரும் என்னோட பேரும் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். பாருங்க, அது எவ்வளவு விசேஷமானவங்க நம்ம அப்படின்னு பாருங்களேன். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜனமாகவும் கர்த்தர் நம்மை வேறு பிரித்து அழைத்திருக்கிறார். இதுதான் நம்மை குறித்த ஐடென்டிட்டி. இந்த ஐடென்டிட்டி பாருங்களேன், இதுல இருந்து தெரியுதுல நம்ம எவ்வளவு விசேஷமானவங்க, கர்த்தர் நம்ம எப்படி வேறு பிரித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி.
இதை நம்ம உணரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த ஐடென்டிட்டிக்கு விரோதமாக பிசாசானவன் இந்த கடைசி நாட்கள்ல தீர்க்க தரிசன சந்ததிகளோடு போராடி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம விசேஷமானவர்கள் தெரிஞ்சா சாத்தானை ஜெயிச்சிருவோம்ல, அப்ப அந்த இடத்துல போராடுகிறான் அப்படின்னு சொல்லி கவனிக்கிறோம். ரெண்டாவது காரியம் அன்சீன் பேட்டில், கண்களுக்கு தெரியாத போராட்டம் நமக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னா, நம்முடைய மனங்களோடு சைக்கலாஜிக்கலாக சாத்தான் யுத்தம் செய்து போராடுகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப தனிமை அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. அப்ப ஒரு ஐசோலேஷன் மூலமாக, சோர்வுகள் மூலமாக, இப்படிலாம் பல அக்னி அஸ்திரங்களை நம்ம மேல எய்கிற பொழுது நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா, அப்படியே சோர்ந்து போய் நம்ம யாரு அப்படின்னே தெரியாம அப்படியே அமைதியா உட்கார்ந்துறத பார்க்கிறோம். இதுதான் சாத்தானுடைய ஜெயம், வெற்றி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தனிமை அப்படிங்கிறது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். சாத்தான் ஒரு மனுஷனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த மனிதனை நம்ம விடக்கூடாது, இவனை அழித்திடணும். ஏன் அப்படின்னா இவனை கொண்டு ஆண்டவர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறாங்க, அப்ப ஆண்டவர் இவரை குறித்து ஒரு பெரிய சித்தம் வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகிற பொழுது சாத்தான் உடனே அப்படிப்பட்ட மனிதர்கள் மேல டார்கெட் பண்றது வழக்கம். நான் யாரை பத்தியும் இல்லை, உங்களை பத்தியும் என்னைய பத்தியும் தான் சொல்றேன். ஏன்னா நம்மை தான் கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போறாரு அப்படின்றதுனால சாத்தான் நம்ம ஈஸியா டார்கெட் பண்ணுவான். அப்ப சாத்தான் டார்கெட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாலே ஒரு மனிதனை அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சாத்தான் திட்டம் வைத்திருந்தா அவன் முதலாவது அவனுடைய கைகள்ல எடுக்கிற ஆயுதம் என்னன்னு சொன்னா தனிமை. அந்த மனிதனை எல்லா இடத்துல இருந்தும் தனிமைப்படுத்த விரும்புகிறான். ஐசோலேட் பண்ணிட்டா அந்த மனிதனால இயங்கவே முடியாது. அதுதான் சாத்தானுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல சோர்வுகளை நமக்குள்ள கொண்டு வந்து நம்ம அப்படி சாத்தான் பலவீனப்படுத்துறான். இதுதான் சாத்தானுடைய தந்திரங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நமக்கு பெலன் எப்ப கிடைக்கும்? கர்த்தருக்கு காத்திருந்தா நமக்கு பெலன் கிடைக்கும். ஆனா இப்படி சோர்வுகள் மூலமாக, தனிமைகள் மூலமாக நம்முடைய இருதயத்தை அப்படியே சைக்கலாஜிக்கலா நம்மளை டவுன் பண்ணுகிற பொழுது நம்மால என்ன செய்ய முடியாது? தேவ சந்நிதியில ஒருமனப்பட்டு காத்திருக்க முடியாது. அப்ப அதுதான் சாத்தானுடைய போர் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிக்கணும். முதலாவது சாத்தான் நம்ம செய்கிற ஊழியங்களா இருக்கலாம், அதே போல நம்முடைய குடும்பங்களாக இருக்கலாம். இப்படி நம்மை சார்ந்த காரியங்களை ஃபர்ஸ்ட் அவன் தொடுவதற்கு முன்பதாக சாத்தான் நம்முடைய மனங்களை தான் தொடுறான் அப்படிங்கிறத இந்த இடத்துல தேவ பிள்ளைகளான நாம ரொம்ப கவனமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப குழப்பங்கள், சந்தேகங்கள், கவலைகள், சோர்வுகள் இதெல்லாம் சாத்தானுடைய அக்னி அஸ்திராயம். இதை நம்ம மேல எய்ந்து என்ன செய்யறான் சாத்தான்? நம்ம அப்படியே சோர்வடைய பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம எப்படி இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தனைகளையும் தேவ வசனத்தால நம்ம அப்படி நிரப்பி வைத்திருக்கிற பொழுது சாத்தான் நம்மை தொட முடியாது, அவனை நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப நமக்கு ஒரு புதிய அதிகாரத்தை தேவனாகிய கர்த்தர் கொடுத்து மீண்டுமாக நம்ம உயிர்ப்பிக்க முடியும். எப்போ அப்படின்னு சொன்னா, வசனங்களால, கர்த்தருடைய வார்த்தைகளால நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்கிற பொழுது இந்த அன்சீன் பேட்டில ஈஸியா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது நம்ம சந்திக்கிற ஒரு போர், ஒரு அன்சீன் பேட்டில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, தீர்க்க தரிசன தலைமுறைக்கான யுத்தம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
யோவேல் 2ஆம் அதிகாரம் 28 இந்த வசனத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு கேட்டகரி கூட விடுபட்டு போல. குழந்தைகளா இருக்கலாம், வாலிபர்களா இருக்கலாம், எல்டர்ஸா இருக்கலாம், ஊழியம் செய்கிற ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு எல்லார் மேலேயுமே தீர்க்க தரிசன அபிஷேகத்தை அந்த கடைசி நாள்ல ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். அப்ப இந்த அபிஷேகம் இந்த மனிதர்கள் மேல யாரெல்லாம் முன்குறித்து வைத்திருக்கிறாங்க அவர்கள் மேல கடந்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சாத்தான் ஒவ்வொரு கேட்டகரியோடையுமே போராடுறான். குழந்தைகள் அப்படின்னு சொன்னா குழந்தைகளுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விரோதமா போராடுறான், வாலிபர்களுக்கு விரோதமா போராடுறான், ஊழியர்களுக்கு விரோதமாக, அதே போல வயோதிபர்களுக்கு விரோதமாக, அந்தந்த ஏஜ் கேட்டகரிக்கு விரோதமாக போராடி ஆக மொத்தம் அவனுடைய டார்கெட் என்ன, அந்த தீர்க்க தரிசன அபிஷேகத்தை பெறக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்ப அதற்கான போராட்டத்தை தான் சாத்தான் இந்த நாள்ல அதிக அளவுல செய்து கொண்டு வருகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் இந்த கடைசி நாட்கள்ல திரளாக யுத்த வீரர்களையும் ஞானவான்களையும் அதே போல தரிசனம் காண்கிறவர்களையும் தேசத்தை அசைக்கிறவர்களையும் முழு தேசத்திலிருந்து திரளாக எழுப்பணும் அப்படின்னு சொல்லி சித்தம் வைத்திருக்கிறார். இதற்கு விரோதமாகத்தான் சாத்தான் ரகசியமாக பல காரியங்கள் மூலமாக இந்த தேசத்துல போராட்டத்தை கொண்டு வருகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா ஒன்று மட்டும் நம்ம மறக்க கூடாது, எத்தனை போராட்டங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கூட நம்மை சுற்றிலுமாக கண்களுக்கு தெரியாத தேவ பிரசன்னமும் தேவ மகிமையும் அவருடைய சேனையும் நம்மை சூழ்ந்திருக்கிறதுனால சாத்தானுடைய எதுவும் நம்மை அசைக்க முடியாது, தொட முடியாது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, நம்மை சுற்றிலுமாக தேவன் இருக்கிறார், அவருடைய பிரசன்னம் இருக்குதுன்னு சொன்னேன். நிறைய விதத்துல கர்த்தர் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறாரு. அதுல நம்மை சுற்றிலும் இருக்கிற கண்களுக்கு தெரியாத தேவனுடைய சேனைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு காரியத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது தேவ தூதர்களின் சேனையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு ஏஞ்சலிக் ஆர்மிய 24 மணி நேரமும் நம்மை சுற்றிலும் இருக்கும்படிக்காக நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சங்கீதம் 91:11 இந்த வசனத்திலையும், எபிரேயர் 1:14 இந்த வசனத்திலையும் நீங்க வாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய சார்பிலே யுத்தம் செய்யறதற்கும் நம்மை பாதுகாத்துக்கிறதற்கும் சாத்தானுடைய சகல போராட்டங்களும் நம்மை விடுவிக்கிறதற்கும் தேவனுடைய தூதர்கள் நம்மை சுற்றிலுமாக எப்பொழுதுமே, ஒரு நேரம் இல்லை, கொஞ்ச நேரம் அவங்க போய் தூங்கிட்டு டியூட்டி மாத்தி அப்படிலாம் இல்லை, 24 மணி நேரமும் தேவ தூதர்கள் நம்மளை எப்படி சுற்றி சூழ்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்ப பல சமயங்கள்ல நம்முடைய நேக்கட் ஐஸ்ல, அது நேக்கட் ஐஸ்னா இப்போ நம்ம பார்க்கிற பார்வை இருக்குல்ல, எப்படி நம்ம சுத்தி பார்க்கிறது, இந்த பார்வைகள்ல பார்த்தா என்ன நடக்குது அப்படின்னே ஒன்றும் தெரியாது. நிறைய நேரங்கள் நம்முடைய பார்வையை பக்கத்துல நிக்கிறவங்களே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப என்னுடைய கண்கள்லாம் பார்த்தா கண்ணாடி போட்டாதான் தெரியுது. அந்த மாதிரி நம்முடைய நேக்கட் ஐஸ்ல நிறைய காரியங்களை நம்மளால கிளியரா பார்க்க முடியாது. ஆனா கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கிற பொழுது நம்மை சுற்றிலுமாக தேவ சேனை நிறைந்திருக்கிறதையும் 24 மணி நேரமும் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக துணை நிற்கிறதையும் நம்மால உணர முடியும், பார்க்கவும் முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல தெரிந்து கொள்றோம். அப்ப தேவனுடைய இயக்கத்தை பார்க்கிற கண்கள் நமக்கு கண்டிப்பாக வேணும். அப்பதான் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கவும் முடியும், அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளவும் முடியும், ஒரு தைரியத்தையும் அந்த இடத்துல கொடுக்க முடியும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப தேவதூதர்களுடைய சேனை நம்ம சுற்றிலுமாக நம்ம கண்களுக்கு தெரியாட்டா கூட கண்டிப்பாக இருக்கு அப்படிங்கிறத தான் தெரிந்து கொள்கிறோம். ரெண்டாவது, நம்மை சுற்றிலுமாக இருக்கிற தேவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அந்த சேனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா தேவனுடைய பிரசன்னம், the presence of God. அது 24 மணி நேரமும் நம்மை சுற்றிலுமாக சூழ்ந்து இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தா யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், இதுல நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணி நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கிறது. பாருங்களேன், நமக்கு எவ்வளோ க்ளோஸா இருந்தாலும், நம்ம ஒரு யாரை ரொம்ப நேசிச்சாலுமே நம்ம கூட வேணா இருக்க முடியும், நம்ம பக்கத்துல இருக்க முடியும், நம்ம சேர்ந்து வாழ முடியும். ஆனா நமக்குள்ளாக யாராவது இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். நமக்குள்ளாக இருக்கிற ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தா தேவ பிரசனம். தேவன் மட்டும்தான் நமக்குள்ளாக இருக்க முடியும். அப்ப அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சேனையாக இருக்கு. கர்த்தர் நமக்குள்ளாக, அவருடைய பிரசனம் நமக்குள்ளாக இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, நம் பக்கத்துல இல்ல, நமக்குள்ளாக இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் நமக்கு வழி நடத்துறதை பார்க்கிறோம். அப்ப எந்தெந்த சூழ்நிலைகள்லாம் நமக்கு ஆலோசனைகள் வேணுமோ, அதே போல நம்ம சோர்ந்து போகிற நேரங்கள்ல நமக்கு ஆறுதல் கொடுக்கறதற்கும், தவறான காரியங்கள்ல போகிற பொழுது நம்மளுக்கு எச்சரிக்கை கொடுத்து நல்வழிப்படுத்தி சரியான பாதையில நடத்துவதற்கும், நமக்கு ஆலோசனை தருகிறதற்கும் நம்மோடு இருந்து நம்மோடு பேசி நடத்துகிற தேவன் நமக்குள்ளாக இருக்கிறார் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். அப்ப இது போன்ற நிறைய காரியங்கள் இன்னும் நிறைய இருக்கு. நான் ரொம்ப டைம் இல்லாதனால ரெண்டே ரெண்டு சொல்லியிருக்கிறேன். அப்ப இப்படி நிறைய காரியங்கள் மூலமாக கர்த்தர் நம்மோடு இருந்து சாத்தானை ஜெயிக்கிறதற்கு நமக்கு உதவி செய்கிறார். இதை எப்ப நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் மாத்திரம் திறக்கப்பட்டிருந்தா நீங்க எவ்வளவு மகிமையானவர்கள், எவ்வளவு விசேஷமானவர்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா அப்ப புரியும். அப்ப இந்த கடைசி நாட்கள்ல தேவனாகிய கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறார். அதுதான் தேவனுடைய சித்தம். எதற்காக திறக்கிறாரு? சும்மா திறக்கிறது இல்ல. நம்மை சுற்றிலுமாக இருக்கிற தேவ பிரசன்னத்தை நம்ம உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காகவும், நம்மை உருவாக்குகிறதற்காகவும், நம்மளை எக்விப் பண்றதுக்காகவும் தான் கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப கண்கள் திறக்கப்படுகிற பொழுது நம்முடைய ஆவியில ஒரு புதிய பலம் வரும், பயங்கள் எல்லாம் மாறி போகும், நம்முடைய அழைப்புல தைரியமாக நம்மளால ஓட முடியும். அதற்காகத்தான் கர்த்தர் நம்முடைய கண்களை திறக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்முடைய பிசிக்கல் ஐஸ் மூலமாக நம்ம எதை பார்த்தாலுமே பயம் மட்டும்தான் வரும், சூழ்நிலைகளை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இது நமக்கு எதை ஏற்படுத்தும்னா ஒரு பலவீனத்தை நமக்குள்ள ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எப்ப தீர்க்க தரிசன கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுதோ அப்ப பயத்தை அல்ல, நம்மை சுற்றிலுமா நம்ம பயப்படுத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலையில அதற்கு பின்பதாக நம்மை சுற்றிலுமாக தேவ பிரசன்னமும் தேவ வழி நடத்துதலும் அவருடைய மகிமையும் நம்ம மேல நிறைந்திருக்கிறத அப்போதான் நம்மளால கவனித்து பார்க்க முடியும். நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டாதான் நம்முடைய பயம் பலமாக மாறும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்றோம். அப்ப நான் சொன்னேன்ல, தேவ சேனை நம்மளை சுற்றிலுமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் சொன்னேன்ல. நான் சொல்றதெல்லாம் ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி இல்லை, இது என்னமோ நம்ம கற்பனையில உருவாக்குகிற ஸ்டோரி இல்லை. தேவ பிரசன்னம், தேவ மகிமை, நம்ம சுற்றிலும் இருக்குமான தேவ சேனை அப்படிங்கிறது 100க்கு 100% உண்மை அப்படிங்கிறத தான் இந்த எலிசாவினுடைய சம்பவத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப நம்மை சுற்றிலுமாக பயங்களோ தோல்விகளாலேயோ இல்ல பிரச்சனைகளாலேயோ நம்ம சூழப்பட்டிருக்கல, நம்ம சுற்றிலுமாக தேவ பிரசன்னமும் அவருடைய மகிமையான சேனையும் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொண்டோம். நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு நம்மை பார்க்கிற பொழுது நம்ம விசேஷமானவர்கள் அப்படிங்கிறத கண்டிப்பாக நமக்கு புரியும். அதனால நம்ம எதற்குமே பயப்பட தேவையில்லை. உங்க வாழ்க்கையில சூழ்நிலைகளை உங்களை பயப்படுத்துற மாதிரி இருக்குதா, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியலையா, எலிசாவினுடைய சர்வெண்ட் அப்படித்தானே பயந்தாரு. அப்படி உங்களை பயப்படுத்துகிற சூழ்நிலைகள் வருகிற நேரத்துல தேவ சமூகத்துல போய் உங்களை கண்கள் திறக்கப்பட்டு நீங்க பார்க்கிற பொழுது உங்களை சுற்றிலுமாக தேவ மகிமை நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற விசேஷித்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏன்னா உலகத்தில் இருக்கிறவனும் உங்களில் இருக்கிற தேவன் பெரியவர், நம்மோடு இருக்கிற நமக்குள்ளாக இருக்கிற தேவன் மிகவும் பெரியவர், வல்லமை நிறைந்தவர் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். கண்கள் திறக்கப்பட்ட எலிசா தீர்க்கதரிசி, அதனாலதான் அவரால் தைரியமாக சொல்ல முடிந்தது, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லி அவர் தைரியமாக அதனாலதான் சொல்ல முடிஞ்சிச்சு. எதனாலனா கண்கள் திறக்கப்பட்டதுனால. அதனால இந்த வார்த்தைகளை கேட்ட உங்க எல்லாருடைய கண்களையும் கடைசி நாட்கள்ல கர்த்தர் கண்டிப்பாக திறப்பாராக. ஆமீன்.